நேற்று நைட்டு டெம்பரேச்சர் ரொம்ப கம்மியாக இருந்து இன்னைக்கு காலையில் வெயில் வந்தது. உடனே பாருங்க எல்லாம் எவாபரேட் ஆகி புகையாக போயிட்டு இருக்குது. வெதர் சூப்பராக இருக்குது. உடனே கோயிலுக்கு கிளம்பியாச்சு. எல்லாருக்கும் கார்த்திகை தீப திருநாள் வாழ்த்துக்கள்ங்க. அநேகமாக இப்போ எல்லார் வீட்லேயும் விளக்குகளெல்லாம் தயார்படுத்தி திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுனதும் நம்ம வீட்டில் தீபம் ஏற்றணும்னு சொல்லி காத்துக்கிட்டு இருப்பீங்க. கோயிலுக்கெல்லாம் கூட போயிட்டு வந்திருப்பீங்க. சொல்லும் போதே ஊர் நினப்பு வந்துடுச்சுங்க. இதெல்லாம் நம்ம ஊரில் தான் அனுபவிக்க முடியும். ஓடி ஓடி போய் வாசலில் தீபம் வைக்கிறதும் மாடியில் கொண்டு போய் வச்சுட்டு யார் வீட்டில் அழகாக இருக்குதுன்னு பார்க்கறது, அதெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறேங்க. அரச மர விநாயகர் இல்லைன்னா என்ன, அரச செடி விநாயகரை கண்டுபிடிச்சி கும்பிட்டு வந்துட்டோம்ல இன்னைக்கு. வீட்டுக்குள்ளேயும் நிறைய விளக்குகளெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணலாங்க. ஆனால் எங்கள் குட்டியெல்லாம் ஹாப்பி பர்த்டேன்னு ஊதிடுவார். அதனால கோவிலில் மட்டும் தரிசனம் பண்ணிட்டு வீட்டில் சும்மா சாமி கும்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டுங்க. ஸ்ரீலங்கன் தேங்காய் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு நாங்கள் தேங்காயை பார்த்தா பாவம் இதை போடுறதுக்கு பேக் இல்லைன்னு நினச்சிட்டு அவங்க கொண்டாந்து ஒரு பேக் கொடுத்துட்டு போயிட்டாங்க. இந்த சுவாமி பேரை பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது ஸ்ரீலங்கன் தமிழ் அன்பர்களால் கட்டப்பட்ட கோவில் தான். ஸ்ரீலங்காவில் லட்சக்கணக்கான பேர் மழை வெள்ளத்தில் மாட்டிட்டு ரொம்பவும் கஷ்டப்படுறாங்க. ஒரு நிமிஷம் அவங்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அவங்களுக்கும் உங்களுக்கும் பிரார்த்தனை பண்ணியாச்சு. வாங்க வீட்டுக்கு போகலாம்.